இந்த ஒரே ஒரு விஷயத்த செஞ்சா போதும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு நிறைய பேரு கமெண்ட்ஸ்ல கேட்டாங்க. முதல்ல இதை கேட்ட உடனே ஒரே மருந்து, ஒரே ஒரு மருந்து, அதுல எல்லா வியாதியும் குணமாகணும் அப்படின்னு ஒரு காமெடியில வரும்ல, அந்த மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா ஒரே மருந்துல எப்படி எல்லா வியாதியும் குணமாகும்? அதே மாதிரி ஒரே ஒரு செயல் எப்படி நம்ம வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும்? கண்ணாடியை திருப்புனா எப்படி ஜீவா வண்டி விடும், அந்த மாதிரி கணக்காக தான் எனக்கும் தோணுச்சு. ஆனா அது அப்படி இல்லை. உண்மையை சொல்லணும்னா ஒரு முக்கியமான குணம், ஒரு முக்கியமான பழக்கம் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இந்த ஒண்ணு மட்டும் போதும்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு இவ்வளவு பெரிய முன்னுரை, எதுக்கு இவ்வளவு பெரிய பில்டப் அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நிச்சயமா இது உங்களுக்கு ஒர்த்தா இருக்கும். சரி, இப்போ நான் விஷயத்த சொல்றேன். முதல்ல நம்ம எல்லாருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். அந்த நோக்கத்தை நோக்கி தான் நம்ம எல்லாரும் ஓட ஆரம்பிப்போம். அந்த நோக்கம் வேலை கிடைக்கிறதா இருக்கலாம், வீடு கட்டுறதா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதா இருக்கலாம், இல்ல கல்யாணம் பண்றதா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தேவையை பொறுத்து, ஆளை பொறுத்து அவங்களுடைய நோக்கம் மாறுபடும். இப்போ உங்களுடைய மனசுல நினைச்சுக்கோங்க, உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்க உங்களுடைய வாழ்க்கைய ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தானே நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கீங்க. உங்க நோக்கம் நிறைவேறதுக்காக தானே உழைக்கிறீங்க. அந்த நோக்கத்துல தானே, அந்த நோக்கம் நிறைவேறதுல தானே உங்களுடைய சந்தோஷம் அடங்கி இருக்கு, உங்களுடைய வெற்றியும் அடங்கி இருக்கு. அப்படிப்பட்ட அந்த உங்களுடைய நோக்கம் தோத்து போறதுக்கு பல காரணங்கள் இருக்கு, பல குணங்கள் இருக்கு. அது ஒரு சில சமயங்கள்ல உங்களுடைய இயலாமையா இருக்கலாம், அது உங்களுடைய பொருளாதார சூழ்நிலையா இருக்கலாம், நேர பற்றாக்குறையா இருக்கலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட காரணங்களால உங்களுடைய நோக்கம் நிறைவேறாம போகலாம். ஆனா சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட உங்களுடைய இந்த நோக்கத்தை மொத்தமாவே தகர்க்கக்கூடிய ஒரு குணம் இருக்கு. அந்த ஒரு குணத்தை மாத்திக்கிட்டோம்னா, அதாவது அந்த ஒரே ஒரு குணத்தை நம்ம மாத்திக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கலாம்.